ஓம் நம சிவாய.
Astro karate Muniyappan Swamy ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம்.
விருச்சிக ராசி நேயர்களுக்கு வணக்கம். இது மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பத பலன்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு குணாதிசயம் எப்படி இருக்கும்? தியாக மனப்பான்மை உடையவர்கள். அதாவது போலீஸு, இராணுவம் இந்த மாதிரி துறையிலலாம் பார்த்தீங்கன்னாக்கா குடும்பத்தை விட்டு, வீட்டை விட்டு, பிறந்த ஊரை விட்டு, சிலர் வந்து பார்த்திங்கன்னா பிறந்த நாட்டை விட்டு கூட மிலிட்ரிக்கு போலீஸுக்கு போவாங்க. தீயணைப்பு துறை மூலம் அப்படி தான். அதனால தான் வந்து இந்த மாதிரி வேலையில் அவங்க அதிகப்படியாக இருக்கக்கூடிய சூழல் இருக்கும். ஓகேங்களா? அதனால தான் அவங்க வந்து தியாகிங்கிறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா எதுவுமே தியாகம் பண்ணக்கூடிய குணம். ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா சண்டை போடுவ சண்டை போடும் குணம், திருப்பி தாக்கும் குணம், கோபம், ஆக்ரோஷமான கோபம், அதாவது தன்னை நம்பியவர்களுக்கு உயிரையும் கொடுப்பீங்க. தற்கொ அதாவது அப்போ மீறி உங்களுக்கு ஒரு ஒரு அலட்சிய மனசு வந்ததுன்னா ஒரு தற்கொலை எண்ணமும் உங்களுக்கு வருங்க. என்னடா இருந்து என்னடா பண்ண போகிறோம் அப்படி தற்கொலை எண்ணமும் வரும். காலபுருஷன் எட்டாம் இடம் இல்லையா, தற்கொலை எண்ணமும் வரும், விரக்தி வரும். சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா தன்னையே அழிச்சி கூட துணிஞ்சவங்களாக இருப்பீங்க. ஓகேங்களா? இதுக்கு மிகப்பெரிய தைரியம் வேணுங்க இல்லைங்களா? அதாவது ஒற்றுமை இல்லாத இடத்துல நீங்கள் அந்த இடத்துல இருக்க மாட்டீங்க. நம்மளுக்கு ஒத்து வரவங்களால கொஞ்சம் தள்ளி நீங்கள் ஒதுங்கி போயிடுவீங்க. அந்த மாதிரி தன்மை உங்கள்கிட்ட எப்பயுமே இருக்கும். ஓகேங்களா? அதிகமாக தன்னை வெளிப்படுத்தவே மாட்டீங்க. தன் இருப்பிடத்துக்கு யாரையும் கூட்டு வர மாட்டீங்க, இருப்பிடத்துக்கு அவங்களுக்கு தகவல் கொடுக்க மாட்டீங்க. ஆனால் கோவம் வந்துட்டால் ப பல பாவ செயல்களும் செய்யவும் துணிவீர்கள்.
வாங்க பலனுக்கு போகலாம். விருச்சிகராசி நேயர் பார்த்தீங்கன்னாக்கா அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் தாங்க அதிபதி. ஒன்று கூடி ஆறு கோடி அவரே வராரு இல்லைங்களா? அப்போ உங்கள் ராசி விருச்சிகராசி விருச்சிக அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு நாலில் இப்போ ஆட்சி பெற்ற சனீஸ்வரர் கும்ப சனியோடு பார்த்தீங்கன்னா போய் பயணிக்கிறாருங்க. அப்போ ஆறு கோடி மேச செவ்வாய் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு நாலில் கும்பத்தில் ஆட்சி பெற்ற சனீஸ்வரமாக பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? ரைட். அவர் ரெண்டு கோடி ஐந்து கோடி குரு பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு கோடி த தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு அஞ்சில் ராசிக்கு ஆறில் மேசத்தில் பயணித்து ரெண்டாம் இடத்தை பார்த்து பார்க்குறாருங்க, வலுப்படுத்துறாருங்க. ரைட், ஓகேங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஐந்து கோடி குரு பார்த்தீங்கன்னா மீன குரு பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு ரெண்டில் ராசிக்கு ஆறில் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு கூடியவன் நாலு கூடியவன் சனீஸ்வர பகவான் இல்லைங்களா? மூணு கூடிய மகர சனி பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு பன்னெண்டில் ராசி கும்பத்தில் போய் பார்த்தீங்கன்னா அவர் சொந்த வீடான கும்பத்தில் போய் பயணித்து பயணிக்கிறாருங்க இந்த காலகட்டங்களில். ரைட், ஓகே. செவ்வாயோட அதாவது ஒன்று கூடி ஆறு கோடி ராசி அதிபதியோட ச மூணு கூடியும் நாலு கோடி பயணிக்கிறாங்க. ரைட், ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கூடியவன் பன்னெண்டு கூடியவன். ஓகேங்களா? அப்போ ஏழு கோடி பன்னெண்டு கோடி சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கோடி ரிஷப சுக்கிரன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு அஞ்சில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மீனத்தில் போய் ப பயணிக்கிறாங்க. மீனங்கிறது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் ஒரு உச்சமான வீடு இல்லைங்களா? Right, okay. அடுத்து பன்னெண்டு கோடி பார்த்தீங்கன்னாக்கா துலாம் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு ஆறில் ராசிக்கு அஞ்சில் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு கோடி பதினொன்று கோடி பார்த்தீங்கன்னாக்கா புதன் பகவான் இல்லைங்களா? அப்போ எட்டு கோடி மிதன் புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு பதினொன்றில் ராசிக்கு ஆறில் மேசத்தில் பயணிக்கிறாருங்க. ஓகேங்களா? அப்போ யாரோட பயணிக்கிறாங்க? ரெண்டு கோடி அஞ்சு கோடி குருவோடையும் ஒம்பது கோடி சந்திரனோடையும் பயணிக்கிறாருங்க வக்கரம் பெற்று புதன் பகவான். பதினொன்று கோடி குரு பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தான சாரி ப பதினொன்று கோடி புதன் பார்த்தீங்கன்னாக்கா கன்னி புதன். ஓகேங்களா? பதினொன்று கோடியவன் லாபாதிபதி. அப்போ தன் ஸ்தானத்துக்கு எட்டில் ராசிக்கு ஆறில் பார்த்தீங்கன்னாக்கா மறைஞ்சு செ வக்கரப்பட்டு செயல்படுறாருங்க. ஓகேங்களா? அப்போ பதினொன்றாம் இடத்துல கேது இருக்காரு, அஞ்சாம் இடத்துல ராகு இருக்காருங்க. அப்போ இதுக்கு என்ன பலன் நம்ம அப்படின்னு கேட்டோம்னாக்கா அந்த காலகட்டங்களில் நாம் இந்த பார்த்தீங்கன்னா நம்ம தாயாரோட பார்த்தீங்கன்னா நம்ம சுக நம்ம தாயாரோட பார்த்தீங்கன்னா நம்ம உதவிகள் நாடுறது, தாயாரை போய் நான் வந்து எங்கே தான் தாயாரை போய் நான் அண்டி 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 பிழைக்கிறது, தாயாரோட நான் நம்பி இருக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலை சிலருக்கு இருக்குங்க. அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம தாயாரோட சொத்து பத்தில் போய் வாழ்கிறது, தாயாரோட வீ வீடுகளில் போய் வாழ்கிறது. ஓகேங்களா? இந்த மாதிரி வா அந்த வா வாழண்டி இந்த வாய்ப்பு இந்த காலகட்டம் கிடைக்குங்க. அப்போ தாயோட சா நல்லா இருக்குதுன்னு கண்டிப்பாக நல்லா இருக்குதுங்க. அப்போ என்ன தான் தாயோட போய் இணைஞ்சிருந்தாலும் பார்த்தீங்கன்னா தாயாருக்கு நம்மளுக்கு ஒரு வாக்குவாதங்கள் பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்குது இந்த காலகட்டங்களில். அப்போ தாயாருக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு இன்சிடென்ட்டு, ஒரு ஆக்சிடென்ட்டு, ஒரு கா தீ காயம், இந்த மாதிரி கா அடிப்படுறது தீ இதான் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு கொஞ்சம் பார்த்து உஷார சூதனமாக இருக்குதுங்க. அது ஒரு ஆப்ரேஷன் இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட வரக்கூடிய அமைப்பு இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷார சூதனமாக இருந்துக்குங்க. அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி வீடு வாங்குறது. ஓகேங்களா? இது இந்த வீ வண்டி வீடு வாங்குறதா இருக்கட்டுங்க, வாகனமாக இருக்கட்டும், ஒரு வீடு ஆல்ட்ரேஷன் அத்தனையும் பார்த்தீங்கன்னா நடக்கும். ஆனால் அத்தனையும் ஒரு வாக்குவாதங்கள் பிரச்சனைகள்லாம் நடக்காதுங்க. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது நல்லதுங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் ப பழைய வண்டி வாங்கினா பழைய வீடுகளாக இருக்கும் பட்சத்தில் நம்மளுக்கு ஒரு அதிகம் ஒன்றும் பிரச்சனை இருக்காதுங்க. அது கூட பார்த்து உஷாராக சூதனமாக இருங்க. அப்போ இத்தனையும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கடனை வாங்கி தான் இதெல்லாம் பண்ணணுமா? கண்டிப்பாக கடன் வாங்கி தான் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா தாய் மாமனோட வரவேற்பு சரி, வளர்ப்பு தாயோட வரவேற்பு சரி, ஆட்களோட வரவேற்பு சரி, இந்த காலகட்டங்களில் நம்ம அவங்க மூலியமாக லாபம் லாபம் பெறக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குங்க? நம்ம அவங்களோட அனுகிரகத்தில் அவங்களோட ஒரு உதவியில் நம்ம இதெல்லாம் பெறக்கூடிய அமைப்பில் இருப்போம். வீடாக இருக்கட்டும், வண்டியாக இருக்கட்டும், தாயோட சாணமாக இருக்கட்டும், உடம்பு உட உடல்நிலையாக இருக்கட்டும், அனைத்து வந்து காலகட்டங்களும் அதோட சேர்ந்து தான் இருக்கும். ஓகேங்களா? இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு விதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இத்தனையும் லா லாபம் பெறுவான இந்த மாதிரி காரத்தை, அதாவது வளர்ப்பு தாய், தாய் மாமன், வேலையாட்கள், இந்த மாதிரி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட தொடர்பில் இந்த மாதிரி அமைப்பில் நம்ம வந்து ஒரு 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 அச்சீவ்மெண்ட் அடைவோங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்து பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னா நம்மளோட முயற்சிகள் எல்லாம் செயல்படும். முயற்சி கண்டிப்பாக வெற்றி பெறுங்க. ஓகேங்களா? அப்போ ஊர் விட்டு ஊர் போய் பயணிக்கிறது, வண்டி வாகனத்தை பயணிக்கிறது அதிகமாக இருக்குது நம்ம முயற்சியில். வீர விளையாட்டு இந்த மாதிரி ஒரு துறையில் நம்ம வெற்றி பெறக்கூடிய வாய் வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்குங்க. அது இளைய சகோதர சகோதரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அதனால் வருமான திறன் அவங்க நல்லா இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி ஆடு வீ வீடு ஆர்டிஸ்ட் பண்ணி வந்து நம்ம இளைய சகோதரர் நல்லா இருக்குதுங்க. இந்த காலகட்டங்களில் வருமானம் அவங்க வருமானம் நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நம்மளுக்கு குறைஞ்சபட்சம் வந்து காலகட்டங்களில் ஒரு வருமானம் ஒரு குடும்பத்தை பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்லாமல் இருக்காது, வாக்குவாதங்கள் இல்லாமல் இருக்காது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பயணம் நம்ம ஒரு லெவல் பண்ணி நீந்தி நீந்தி வந்துடுவோம். இந்த காலகட்டங்களில் குழந்தைகளுக்கு உண்டான ஒரு வருமானம் வருமானத்தை ஈட்டுறது. குழந்தைங்க பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் டீனேஜ் குழந்தைங்க ஒரு படிச்சுட்டு வே வேலைக்கு போகிறாங்கன்னா வேலை கிடைக்கும், வேலை கண்டிப்பாக கிடைக்குங்க. அரசாங்க உதவி அரசாங்க உதவி கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ண்டப்பு.
நல்ல சம்பள வருவாய், நல்லா சம்பாதிக்க திறன் காலகட்டம் கிடைக்கும், கிடை கிடைக்கும். அது மூலம் குடும்பத்தை ரன் பண்ணக்கூடிய அமைப்பு இந்த கால மாதங்கள் இருக்க கிடை இருக்கக்கூடிய பாயிண்ட் கிடைக்குங்க. ஓகேங்களா? அதே வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்களுக்கு ஒரு பேரு புகழ் பட்டப்படிப்பு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஊர் டூர் இந்த மாதிரி அமை அமையக்கூடிய வாய்ப்பு, குழந்தைங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுக்க வாய்ப்பு. ஓகேங்களா? இதெல்லாம் நடக்கும், கண்டிப்பாக நடக்கக்கூடிய பா பாயிண்ட் நடக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ நம்மளுக்கு இந்த காலகட்டங்கள் குழந்தைங்களுக்கு வந்து விரு விரு விருப்ப திருமணம் இந்த நடக்கக்கூடிய பா பாயிண்ட் கிடைக்குங்க. அப்போ இரண்டாவது காதல் யோகம், இரண்டாம் திரு அதாவது காதல் திருமண யோகம் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். இந்த ஜாதகருக்கு கிடைக்கக்கூடிய பாயிண்ட் அப்பு கிடைக்குதுங்க. அது கா இந்த ஜாதகத்தை டீனேஜாக இருக்க பட்சத்தில் அப்படி, அதே இந்த ஜாதகருக்கு குழந்தைங்க இருக்க பட்சத்துக்கு குழந்தைங்களுக்கு நடக்கக்கூடிய பாயிண்ட் அதுங்க. ஓகேங்களா? அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு தூரத்தை பயணம் இந்த மாதிரி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் ஒரு அது ஒரு உயர்தரமான ஒரு பெரிய பெரிய முதலீடு போட்ட கல்லூரியில் படிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் தடு தா தாமதமாக இருக்கும். பெரிய முதலீடு போட்ட இடத்துல பார்த்து தொழில் சா ஸ்தாபனம் இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு டீல் இருக்குதுனாக்கா அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஒரு பிரேக்கப்பாக இருக்கும். ஓகேங்களா? ரைட்டு. இந்த மாதிரி காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கட் கட்டாயமாக ஒரு திருமணம் பார்க்கணும், விரும்பி திருமணம் ஒன்றும் குழந்தைங்களுக்கு இல்லை இந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பாங்க. அயன சயனத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். ஓகேங்களா? தூரத்தை பயணம் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும், அதை பார்த்து உஷா சூதமாக இருங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா கோர்ட்டு சம்மந்தப்பட்ட விஷயம் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதுன்னு கேட்டாங்க காலகட்டங்கள் ஒரு பிடிமானம் இல்லாமல் இருக்கும். அதாவது இன்சூரன்ஸ் இந்த மாதிரி ஒரு ஆயுள் காப்பீடு திட்டம் இந்த மாதிரி அமைப்புலலாம் பார்த்தா கொஞ்சம் பிடிமானம் இல்லாமல் இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து உஷார் சூதனமாக இருந்து மா பார்த்து ஃபஸ்ட்டு ஒரு பிடிமானம் இல்லாத கொடுத்து டக்குன்னு ஒரு லாபத்தை கொடுத்துருவாங்க. அதனால் ஃபேவரட்டாக கொடுப்பாங்க. அதே மாதிரி நம்ம எதிர்பார்த்த லாபங்கள் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எதிர்பார்த்த லாபத்தை விட பார்த்தீங்கன்னா உள்ளூரில் கிடைக்காதுங்க. வெளியூர் இந்த மாதிரி தொடர்பு பண்ணும்போது பார்த்து கிடைக்கும். மூத்த சகோதர சகோதர நண்பர்கள் இந்த மாதிரி தொடர்பு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிடிமானம் இல்லாமல் இருந்தாலும் இந்த காலகட்டங்கள் ஏதோ ஒரு பாயிண்ட் அப்போ கொஞ்சம் ஒரு ஏதோ ஒரு வரவு செலவு இருக்கக்கூடிய பாயிண்ட் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. ஓகேங்களா? ரைட்டு. அதே மாதிரி நம்ம தந்தையரை பற்றி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பாயிண்ட் அப்போ கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனை மாட்டுவாங்க. அது அவங்க மட்டும் பார்த்தீங்கன்னா யாரும் ஜாமீன் போடுறதோ யாரும் கொடுத்துருவாங்கிறதோ கொஞ்சம் பார்த்து உஷாராக சூதனமாக இருப்பது கொஞ்சம் நல்லதுங்க. பார்த்து இது மாதிரி எவ்வளோ சொல்லிட்டு போல பார்த்து பயணிச்சு பார்த்து சிறப்புன்னு வாழ்வீங்க.
சரி நேயர்களே, என்னோட பதிவை நீங்கள் சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புகிறேன். நீங்கள் கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் என்ன நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிறது ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே முனியப்பன் சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை அறக்கட்டளை மூலியமாக நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்க எல்லாமே இருக்கும். எந்த ஒரு ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு ப பரிகாரம்னா நம்ம ஒவ்வொரு கஷ்டமும் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த அளவு நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் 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 இருக்கு இருக்கக்கூடிய இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஷ்டமும் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல் ஒவ்வொருத்தரும் பலன் அடையணும் என்னோட எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில் சிறப்பாக பார்ப்பாருங்க.
நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரச்சனை பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள் அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமாக இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பாக இருக்குங்க. சரி நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது S Balu Jayavel, M A astro. நன்றி, வணக்கம்.